இன்றும் அதே தான் ஆவுடையார்குள்ள நம்ம இருக்கிறோம். இது ஆவுடையார் பற்றி நிறையா பேசலாம். அது மாதிரி நிறைய சிற்பங்கள் பார்த்தீங்கன்னா அழகா பெண் சிலைகள் செதுக்கப்பட்டு ஒரு அற்புதமாக வச்சுருக்காங்க. அது இது பார்த்தீங்கன்னா மேலே ஒரு அரக்கர் கொம்பு ஊதுனபடி இங்கே இருக்காங்க. இதெல்லாம் அருமையாக இருக்கும். இதெல்லாம் அந்த அளவுக்கு கலைநயம் செதுக்கப்பட்டது அந்த அளவுக்கு இருக்கு. இது ஒரு பெண், இது குழந்தை வடிவத்தில் வச்சுக்கிட்டு இருக்காங்க. மேலே அகத்தியர்கள் எல்லாம் மேலே இந்த மாதிரி ஒரு சிற்பங்கள் அருமையாக வடிவமைச்சு வச்சிருக்காங்க. அந்த அளவுக்கு நிறைய சிற்பங்கள் நிறைய இருக்கு. அவ்வளோ சத்துருவமா ஒவ்வொரு சிற்பங்களும் அவ்வளோ சத்துருவமா இருந்திருக்கு. இவர் முருகப்பெருமான் மயில் வடிவத்துல, முருகப்பெருமான் மயில் வடிவத்துல இருக்காரு. ஆனா வச்சிருக்கிறது இது எல்லாம் வேற மாதிரி இருக்கு. வில்லு இதுல ஆர்ச்லாம் பாத்தீங்கன்னா அவ்வளோ சூப்பரா இருக்கு. ஆர்ச்சு அவ்வளோ அருமையா இருக்கு. ஒரு அரக்கர்கள் முனிவர்களை சேர்ந்தவர். எல்லாம் அந்த அளவுக்கு வடிவமைச்சு வச்சிருக்காங்க. அவ்வளோ அருமையா இருக்கு. ஆவுடையார் கோயில முதல் முதல் இது முகப்புல உள்ளது. எம்பெருமான் சிவபெருமான் மயில் வடிவத்துல மயில் முருகனா என்ன தெரியல. எம்பெருமான் முருகன்னா எப்படி இருக்காரு, மயில் வடிவத்துல இருக்காரு. பெரிய சிலை இதெல்லாம் ஒரே கல்லில் கட்டப்பட்டது. மயில் வடிவம். காளை காளை கொம்பு மூக்கு எல்லாம் அருமையா செஞ்சிருக்காங்க. சிவபெருமான் காளை வடிவத்துல அதுல விட்டு இருக்கிற மாதிரி வடிவமைச்சிருக்கார் ஒரு சிவபெருமான். அவ்வளோ சத்துருவமா அதில் இருக்கு. இந்த மாதிரி ஒவ்வொரு சிற்பங்களும் அந்த மாதிரி வடிவமைச்சிருக்க நரம்பு போக்குவரத்து எல்லாமே வடிவமைச்சு வச்சிருக்காங்க. இந்த பெருமாள் அது மாதிரி அவ்வளோ அருமையாக இருக்குங்க. கூட எப்படிதான் அதெல்லாம் செதுக்கியிருக்காங்களா என்னன்னு. அந்த காலத்துல நம்ம தமிழர்கள்லாம் அந்த அளவுக்கு கல்லிலே கலை வண்ணம் கண்டம் அப்படிங்கிற மாதிரி நிறைய அற்புதமா வடிவமைச்சிருக்காங்க. கீழே இருந்து வந்து இதெல்லாம் ஒரே கல்லுல ஆயிரங்கால் தூணு மண்டபங்கள் மாதிரி அருமையா செதுக்கப்பட்டிருக்கு. ஆயிரங்கால் ஒவ்வொரு ஒன்றுக்கும் ஆயிரங்கால் மண்டபம் மாதிரி இதுல செதுக்கப்பட்டது. இந்த மாதிரி ரவுண்டுலேயே இது மாதிரி இருக்கும். இதெல்லாம் ஒரே கல், 1 மீட்டர் இந்த கல். இது மாதிரி 20 அடி உயரம் வரும் ஒரே கல். அப்படியே ரவுண்டில் அப்படியே ரவுண்ட் அடிச்சு ரவுண்டு ரவுண்டு இந்த அளவுக்கு இருக்கு. இதெல்லாம் ஒரே கல்லால் செதுக்கப்பட்டது. ஒரே கல்லால் செதுக்கப்பட்ட இது பார்த்தீங்கன்னா கால பைரவர். பைரவர் எங்கேயுமே இந்த மாதிரி ஒரு பைரவர் இருக்க மாட்டாரு. முதல் வாசப்படியில முதல்ல இருக்கக்கூடியது 4 4 8 கைகள் உடையது கால பைரவர். அவ்வளோ அற்புதமா பயங்கரமா இருப்பார். இதெல்லாம் ஒரே கல்லால் செதுக்கப்பட்டது. இந்த தூணோட சேர்த்து ஒரே கல்லால் செதுக்கப்பட்டு அது அந்த அளவுக்கு பிரம்மாண்டமா இருக்கும். முதல் வாயிலே இவர் தான் விட்டிருப்பார், இவர் தான் காவல் எல்லாமே இருக்குது. இதுக்கு நிறைய பூசைகள்லாம் நிறைய நடக்கும். இந்த மாதிரி ஒரு ஆலயத்துல முதல்ல இது மாதிரி கட்டம் போட்டாங்க. உள்ள போகும்போது தான் கட்டுவாங்க. ஆனா இங்க வந்து முதல் முறை அது மாதிரி ரெண்டு பக்கத்துமே இது மாதிரி இருக்கும். பார்த்தீங்கன்னா அப்படியே எல்லாமே நரம்பு, ஒரு மனிதனுக்கு எப்படி நரம்பு இருக்குமோ அதே மாதிரி நரம்பு நகம் அது மாதிரி சச்சுரூபமா அடிச்சிருக்காங்க. அது மாதிரி ஒரு சூலாயத்துல ஒரு அரக்கரை வந்து வதம் செய்தது போல இதுல இருக்கும். ஒரு அரக்கரை மிதிச்சுட்டு அதில் வதம் செய்யறது போல இதில் அமைச்சிருப்பாங்க. அப்படியே சச்சுரூபமா இருக்கும். அந்த அளவுக்கு அப்படியே அமைச்சு வச்சிருக்காங்க. ஒரு கால்கள்லாம் பார்த்தீங்கன்னா அந்த அளவுக்கு நகம் எப்படி இருக்குமோ, நரம்பு எப்படி புடைச்சிருக்குமோ அதே மாதிரி நல்லா வடிவம் எடுத்து இதெல்லாம் ஒரே கல்லால் செதுக்கப்பட்டது. ஒரு அருமையா இருக்கும். இந்த அளவுக்கு ஆற்றல். இதெல்லாம் ஒவ்வொரு அரசர்கள்லாம் வந்து கட்டப்பட்டது. அவங்களோட நேர்த்திக்கடன் போது ஒவ்வொரு அரசர்களும் இதை கட்டப்பட்டு செஞ்சிருக்காங்க.
பக்கத்தில் நகத்தெல்லாம் பாருங்க, நகம்லாம் அப்படியே மனிதனுக்கு எப்படி இருக்கு நகம் இருக்குமோ அதே மாதிரி தான் எல்லாமே நகங்கள்லாம் அப்படியே இருக்கு. அந்த அளவுக்கு ஆற்றல் இருக்கு. நல்லா சச்சுரமாக நிறைய அடிச்சு வச்சிருக்காங்க. அதெல்லாம் அப்படியே வலு வலுன்னு தொடைகள் எப்படி சதைகள் புடைச்சிருக்குமோ அதே மாதிரி எல்லாமே அமைஞ்சிருக்கு. இது பார்த்தீங்கன்னா ஒரு யாழியோட சொல்லலாம், இல்லைன்னா தும்பிக்கை, யானோட தும்பிக்கையோட வளைய மாதிரியாவே இங்கே வந்து இதோட படிக்கட்டு அது மாதிரி இருக்குது. இது யாழி. அந்த காலத்தில் பயங்கரமான மிருகம் இப்போ அதுதான் அந்த யாழி. யாரோட வாயிலேருந்து வரக்கூடிய நாக்க நகமாக அது மாதிரி தும்பிக்கை மாதிரி இருக்கும். இதெல்லாம் முதல்ல அந்த காலத்தில் அரசர்களும் இந்த இடத்துல வந்து ஒவ்வொரு கோயிலையும் ஒவ்வொரு இது காலகட்டத்திலையும் அவங்க வந்து வடிவமைச்சு இதை கட்டி தான் கொண்டாந்துருக்காங்க. இதெல்லாம் பூதம்லாம் கட்டல. ஒவ்வொரு அரசர்கள் மனிதர்கள் அந்த காலத்துல 7 அடி 6 அடி 7 அடி இருக்கக்கூடிய மனிதர்கள் தான் எல்லாமே கட்டினது. அந்த இயந்திரம்லாம் கிடையாது. அந்த அளவுக்கு அருமையாக கட்டி வச்சிருக்காங்க. நிறையா பூப்பாடு வேலைப்பாடுகள்லாம் நிறையா அருமையாக இருக்குது. இந்த காலத்துலலாம் பெயிண்ட்லாம் கிடையாது. ஏன்னா இருக்கையில பச்சை கொடிகள் இலைகளுடைய இதெல்லாம் சாறுகளை எடுத்து கலக்கி அதுக்கு தகுந்த மாதிரி கலர் அடித்து வடிவமைச்சு வச்சுருக்காங்க. அதான் அந்த காலத்தில் பெயிண்ட்டு நிறைய அப்போ நல்லா இருந்துச்சு இந்த பெயிண்ட்லாம். இப்போ அப்படியே கொஞ்சம் செல்லம் அடைஞ்சு இருக்குது. அந்த அளவுக்கு சச்சுருவா இயற்கை பெயிண்ட் என்ன எத்தனை வருஷங்கள்லாம் போகுது, இன்னமும் அப்படியே இருக்குது. அந்த அளவுக்கு இதெல்லாம் ஒவ்வொரு மண்டாக்களும் ஒவ்வொரு ராஜாக்கள் கட்டினது. இது ஒரு மண்டபம் ராஜாக்கள் கட்டினது, இது ஒரு மண்டபம் கட்டினது, அந்த மாதிரி அந்த பக்கம் உள்ளது கட்டினது. ஒவ்வொரு ராஜாக்களும் கட்டிட்டு அவங்களோட கலாச்சாரம் அவங்களோட குதிரைகள்லாம் அந்த இடத்துல அப்படி அப்படியே வச்சுட்டு போயிடுவாங்க. அடையாளமா எப்படி அருமையாக கட்டியிருக்காங்க, அதெல்லாம் அவ்வளோ உயரமா. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா அப்படியே நடனம் இந்த மாதிரி ஆடக்கூடிய விஷயத்துலேருந்து இதெல்லாம் எடுத்திருக்காங்க. இதெல்லாம் ஒரு அரசர்கள் கட்டப்பட்டது. இது பார்த்தீங்கன்னா இது ஒரு அரசர் வெளிநாட்டிலேருந்து வந்து சவுதி, குவைத்து அந்த மாதிரி உள்ள அரசர்கள்லாம் வந்து இந்த மண்டபத்தை கட்டியிருந்தது. கட்டிட்டு அவங்களோட சிற்பங்களை, அதோட கலாச்சாரங்கள், அது அவருடைய உடைகள், அவர் எப்படி இருப்பார், எப்படி படைகளுக்கு போவாங்க அப்படின்ட்டு அதே மாதிரி உருவத்தில் அந்த கோயில்லாம் வடிவ அந்த சிற்பத்தை வடிவமைச்சு வச்சுருக்காங்க எல்லாமே. இது ஒரு குதிரை வெளிநாட்டில் வந்து இதெல்லாம் கட்டப்பட்டது. இந்த மாதிரி அவ்வளோ அருமையாக இருக்கும். இதெல்லாம் ஒரே கல்.
மீனவர்கள் குதிரைலாம் அந்த அளவுக்கு சூப்பராக இருக்கு குதிரைலாம். அதனால இதெல்லாம் ஒரே கல்லால் கட்டி ஒரு கூரை மேலே வச்சு தாமரை மலர்ந்தது போல இது வடிவமைப்பு வச்சிருக்காங்க. இதெல்லாம் இது வந்து லாஸ்ட் மண்டபம். வெளியில வரும்போது லாஸ்ட் மண்டபம் அது.